வணக்கம், சாமி சரணம். பொடிச்சிலிருந்து வானவில் ராஜு பேசுகிறேன். நீண்ட நாளாக நான் அந்த பேசலை. ஏன் பேசுகிறேன்னா, ஒரு அஞ்சு நாளைக்கு முந்தி ஒரு காட்சியை பார்த்தேன். மன உளைச்சல், மன சங்கட்டம். அதுக்காக தான் சரி உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம்னு சொல்லி வந்திருக்கேன். நான் வந்து பொடிசன் டவுனுக்கு போயிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க மோட்டர் சைக்கிளில் போகிறாங்க. என் முன்னுக்கு போகிறாங்க மோட்டர் சைக்கிளில். பின்னால் மனைவி உட்காந்துருக்காங்க. அந்த ஓட்டுறவர் உட்கா ஓட்டிக்கிட்டு போகிறாரு. மனைவிக்கும் கணவனுக்கும் நடுவில் ஒரு குழந்தை, முன்னுக்கு ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தைங்க. அன்றைக்கி ரெண்டு பேத்துக்கு ரெண்டு வயசு மூணு வயசு தான் இருக்கும் குழந்தைங்க. அவர் எப்படி ஓட்டிகிட்டு போகிறாருன்னா, ஒரு கையில் ஸ்டேரிங்கை பிடிச்சிக்கிட்டாரு, ஒரு கையில் டின் பீரு. கூட ஒரு வராங்க, ஆள் வராங்க, மனைவியும் குழந்தையும் வராங்க. அதை பற்றி அவர் கவலை இல்லை, அவரோட சுகம் முக்கியம். தண்ணி குடிச்சிக்கிட்டே ஒரு கையிலே ஓட்டிகிட்டு போகிறாரு. எவ்வளோ ஒரு பாதக செயல் அது. எவ்வளோ க உன்னோட சுயநலத்துக்காக யாரை அடமானம் வைக்கிற? இது போய் நின்று கேட்டோம்னா அங்கே என்ன ஆயிருக்கும்? வயசாச்சு, நான் போய் நின்று கேட்டால் கூட சண்டை போடுற அளவுக்கு எனக்கு தெம்பு இல்லை. ஆனால் மன உளைச்சல் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். வருங்காலத்திலேயாவது இளைஞர்கள் இந்த ஒரு சில ஒரு சில இளைஞர்கள் இந்த தவறு செய்யாமல் இருக்கிறதுக்காக. எத்தனையோ தந்தைமார் வந்து பிள்ளைங்களுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காங்க, அர்ப்பணிச்சுக்கிட்டும் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சில தந்தைமார் வந்து சுயநலத்துக்காக இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு செயலை செய்கிறாங்க. இது மட்டும் இல்லை, நான் பல காட்சிகளை பார்த்து அவ்வளோ பகிர்ந்துக்கிறேன் உங்ககிட்ட. ஒரு இடத்துல போயிருக்கும்போது அவங்க அப்பாவுக்கு ஒரு வருஷம் திவசம் செய்கிறாங்க. அவங்க அப்பா இருக்கும்போதே முறையாக அவங்க கவனிச்சதில் எனக்கு தெரியும். ஆனால் ரொம்ப ஆடம்பரமாக செஞ்சாங்க. பார்த்தா சும்மா அப்படி சொல்லக்கூடாது, திருவிழா மாதிரி செஞ்சாங்க. திருவிழா மாதிரி செஞ்சுட்டு ஒரு மூலையில் பார்க்குறேன், பீர் டின்னு அடிக்கிருக்கு, வேறு என்னமோ போத்தெல்லாம் அடிக்கிருக்கு, கூட்டெல்லாம் உட்காந்து ஃபுல்லாக தண்ணி அடிக்கிறாங்க. அவர் செத்ததுக்கு சந்தோஷப்பட்டு தண்ணி குடிக்கிறாங்களா இல்லை கவலையில் குடிக்கிறாங்களான்னு தெரியல. அப்போ இது இந்த அந்த நினைவு நாள் வந்து யாருக்கு? தகப்பனுக்கா இல்லை நீ சந்தோஷமாக மது அருந்துறதுக்கா? என்ன ஒரு கேவலமான செயல் அந்த இடத்துல. புனிதமான ஒரு ஆத்மா போய் சேர்ந்துருச்சு இறைவனடி. இறைவனடி சேர்ந்த ஆத்மாவுக்கு நீ செய்கிற மரியாதை இதுதானா சொல்லுங்கள்? இதை பார்த்து அவர் என் மேலே சங்கடப்பட்டாலும் எனக்கு கவலை இல்லை, நான் சொல்லித்தான் ஆகணும். இன்னொன்று என்ன, இன்னொரு காட்சி. அந்த குடும்ப தலைவர் த அந்த பிள்ளைங்களுக்கு அப்பா தன் நண்பர்களோட வீட்டு முன்னாடி உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. வீடுன்றது கோயில், இறைவன் வசிக்கிற இடம், அன்பு வசிக்கிற இடம். அந்த இடத்துல உட்காந்து கூட்டாளிகளை கூட்டேந்தி வச்சுக்கிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. நாளைக்கு உன் பிள்ளை குட்டிச்சோரா போனால் அதுக்கு மற்றவங்களை குறை சொல்ல போறியா, நீ தான் காரணமாக இருக்க போறியா? எவ்வளோ கேவலமான செயல் அது. வந்து உணரக்கூடாது.
வீட்டு முன்னுக்கு ஒரு புனிதமான இடங்க. இல்லம்ன்றது நம்ம வந்து ஆழ்ந்து தூங்குற இடம், அமைதியாக உட்கார்ற இடம், குடும்பத்தோடு அன்பை பரிமாறிக்கிற இடம். அந்த இடத்துல கூட்டாளெல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு தண்ணி அடிச்சுட்டு இருக்கிறீங்க, மது அருந்திக்கிட்டு இருக்கிறீங்க. எவ்வளோ கேவலமான செயல். தந்தை, அதாவது மாதா பிதா, ரெண்டாவது இடத்துல பிதா, மூணாவது இடத்துல குரு. அந்த பிதா வந்து பிள்ளைங்களுக்கு நல்வழி காட்டணும். ஒரு சில தந்தைகள் வந்து த சுயநலத்துக்காக பண்ணுற அநியாயம் தாங்க முடியலங்க. ரொம்ப அற்ப, அதெல்லாம் செய்யாமல் ரொம்ப அற்பத்தனமாக இருக்குங்க. அதெல்லாம் இனிமேல் செய்யாமல் பாருங்கள் வருங்காலங்களில். நம்ம நான் குடிகார சமுதாயமாக, தமிழன் ஒரு இனம் உண்டு, அவனுக்கு தனியே குணம் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. பண்பானவர்கள், உலகத்துக்கு பண்பை பதிவு பதிவு செய்தவர்கள், உபதேசித்தவர்கள். இன்றைக்கி உலகம் பூரா வந்து இந்து மதத்துக்கு அவ்வளோ ஒரு மகத்துவமான பேர் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம சமுதாயத்தில் இந்த மாதிரி இன்னமும் ஈனத்தனமான ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு இருந்தா சமுதாயத்தை யாரும் மதிப்பாங்களா? மற்ற இனம் மதிக்குமா? வீட்டு முன்னுக்கே உட்காந்து முதல்ல வீட்டில் குடிக்கலாமா? எவ்வளோ பெரிய தப்பு. இன்னொரு குடும்பம், அது வந்து பிறந்த நாளைக்காக போயிருந்தேன். பிறந்த நாளைக்கு போனோன்னா பார்த்தா ஒரு டேபிளில் குடும்பமே உட்காந்து குடிக்குது. அம்மா, அப்பா, மகன் எல்லாமே உட்காந்து குடிக்கிறாங்க. அது ஜாலியாக, அது வந்து இதான் என்ன சொல்லுவாங்க, ஃப்ரீடம். அது வந்து யார் அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, ஒரு இன் மகிழ்ச்சி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இதாங்க மகிழ்ச்சி. நம்மளோட கலை கலாச்சாரம் பண்பாடுன்னா என்ன சொல்லுங்கள்? பிள்ளைங்களுக்கு நல்பு நல்புத்தியை சொல்லணுமா, இல்லை இந்த மாதிரி ஒரு வழியை காட்டணுமா? எனக்கு தெரியலங்க என்ன நடக்குதுன்ட்டு. வர வர பிள்ளைங்க இன்றைக்கி வந்து பாகிஸ்தான்காரனும் பங்களாதேஷ்காரனும் நிறையா கடை திறந்துக்கிட்டு அவங்ககிட்ட கூலிக்காரனா நம்ம ஆளுங்க வேலை செய்கிறாங்க. அது கே பார்க்கும்போதும் கேட்கும்போதும் ரொம்ப வேதனையாக இருக்குது. அவ்வளோ தரம் தரம் தாழ்ந்தி போயிட்டோம்னா இந்த மக் இந்த நாட்டில் வந்து நம்ம மக்கள் தொகை குறைஞ்சிக்கிட்டே வருது. காரணம், இன்றைக்கி பெரும்பகுதியான பார்க்குற இளைஞர்கள் வந்து போதைக்கு அடிமையாகிக்கிட்டு இருக்காங்க. ஒரு திருவிழா போட்டிருந்தாங்க. திருவிழாவுக்கு போயிருக்கும்போது பகலில் போகும்போது அங்கங்கே கேமா போட்டிருந்தாங்க. எல்லாம் சொன்னாங்க இளைஞர்களோட ஏற்பாடு, எல்லாம் இளைஞர்களோட ஏற்பாடு அப்படின்ட்டு. ஓ பிரமாதம், பரவாயில்ல, இளைஞர்கள் நம்ம சமுதாயத்துக்காக பாடுபடுறாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு நாலு கேமா இருந்துச்சு. அப்போ திருவிழா திருவிழாவுக்கு இப்போ நைட்டு நாங்கள் போகிறேன், பார்க்குற அந்த டேபிளில் எல்லாமே தண்ணி திறந்து வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. மற்ற இனம் பார்க்கும்போது நம்ம திருவிழா என்ன குடிகார திருவிழான்னு நம்மளுக்கு நீங்கள் குடிக்கிறது இல்லாமல் இனத்துக்கே அவமானத்தை உண்டாக்குறீங்களா இல்லையா, கேவலத்தை உண்டாக்குறீங்களா இல்லையா? உங்கள் பெற்றவங்க என்ன மன வேதனைப்படுவாங்க சொல்லுங்கள். இன்றைக்கி நீங்கள் பண்ணுற தவறு நாளைக்கு உங்களுக்கு வயசான பிறகு நீங்கள் அனுபவிக்கும் போது அப்பா ஐயோனாலும் முடியாது, அப்பானாலும் முடியாது, தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். இந்த பாவ செயலுக்கு நீங்கள் உங்கள் தான் நீங்கள் கடன் அளிக்கணும், தெரியுங்களா? இளைஞர்களே, ஒரு சில இளைஞர்களே, தயவு செஞ்சு வாழ்க்கையை மாற்றி அமைங்க. உங்களோட எதிர்காலத்தை பற்றி நினைங்க, என்ன செய்யணும்னு நினைங்க. அதை விட்டுட்டு இது வந்து தற்காலிக இன்பத்திற்காக மகிழ்ச்சிக்காக வாழ்க்கையை சீரழிக்காதீங்க, செதல சிதைச்சிடாதீங்க. தயவு செஞ்சு பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. இந்த மாதிரியா இளைஞர்கள் அங்கங்கே கூட்டம் கூட்டமாக கூட்டிக்கிட்டு தண்ணி அடிக்கிறது, விடிய விடிய அங்கே பிரச்சனை வந்து எவனாவது அடிச்சுக்கிட்டு சாகிறது, இல்லாட்டி ஆஸ்பத்திரி கொண்டு போகிறது, இதெல்லாம் ஒரு வேலையாக பொழப்பா சொல்லுங்கள்? எனக்கு தெரியலைங்க, ஏன் இவ்வளோ நம்ம சமுதாயத்தில் ஒரு சில இளைஞர்கள் இவ்வளோ மோசமாக போகிறாங்க. பெரியவர்களும் சரி, கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு ஒன்று உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கஷ்டப்பட்டு உழைப்புக்குள்ள மரியாதைலாம் போச்சு அந்த இடத்துல. ஒரு நல்ல சமுதாயம் வரணும் வருங்காலத்தில். நம்மளை நம்ம தான் மாற்றணும், நம்ம தான் திருத்தணும். மற்றவங்க வந்து திருத்திக்கிட்டு இருக்க மாட்டாங்க. குடும்பத்தை நல்லபடியாக வச்சுக்கணும், பிள்ளைங்களுக்கு நல்ல கல்வி கொடுக்கணும், நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும். இந்த ஊரில் வந்து நீ நல்லா படிக்கலைன்னா நீ வாழ முடியாது. அதனால் தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், இருகரம் கூப்பி கேட்டுக்கிறேன், தயவு செய்து மதுவை வந்து விடுபடுங்க, மதுவிலிருந்து விடுபடுங்க. தீபாவளினா மது, பிறந்த நாள்னா மது, காது குத்துனா மது, இறந்த நாள்னாலும் தண்ணி தான். தண்ணி இல்லைன்னா வாழ்க்கை இல்லைன்ற மாதிரி ஒரு சில இடங்கள்ல ஆகிட்டு இருக்கு. ஒரு சில இடங்கள்ல பண்பாக செய்கிறாங்க, அதை பார்க்கும்போது மன மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது மனசு வேதனையாக இருக்குது. தயவு செய்து இதிலிருந்து விடுபடுங்க, உங்களுக்கு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு இந்த பொழப்பு வேணாம் நம்மளுக்கு. நம்ம கௌரவமானவர்கள், மரியாதைக்குரியவர்கள், அதை நம்ம பாதுகாப்போம். திருவிழாலையும் சரி, எதுலையுமே இனிமேல் மது இல்லைன்ற ஒரு எண்ணத்தை கொண்டாடுவோம். பெரியோர்களை தயவு செஞ்சு உங்களுக்கும் சொல்கிறேன், வீட்டில் உட்காந்து குடிக்கிறது அது உங்கள் காசு, நீங்கள் குடிக்க வேணாம்னு சொல்ல, ஆனால் அந்த சமுதாயத்தை சீரழிக்காதீங்க தயவு செய்து. ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது சாமி. சாமி சரணம். இந்த மாதிரி மீண்டும் நடக்காமல் நம்ம பார்த்துக்குவோம். நம்ம சமுதாயத்தை நம்ம தான் காப்பாற்றணும். சாமி சரணம்.
Harihara Sudha.